வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். ஒரு வீடு கட்டுவாங்க. அந்த வீட்டில் வந்து இப்போ 3 BHK அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? 3 பெட்ரூம் அப்படின்னு சொல்கிறோம், 2 BHK அப்படின்ட்டுலாம் சொல்கிறோம்ல. நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களுடைய அந்த T. Nagar ல இருக்கிற அந்த அன்னை இல்லம் அப்படிங்கிற வீடு எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வீடு அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஆனால் சிவாஜி அவர்கள் இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவிடம் ஒரு விஷயத்தை ஒரு முறை மனம் வெந்து நொந்து சொன்னதைத்தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு இருக்கேன். பெருசாலாம் வீடு கட்டாதடா, அதெல்லாம் தப்புடா அப்படின்னு சிவாஜி சார் சொன்னார். சிவாஜி அவர்கள் ஏன் அப்படி சொன்னாரு? அன்னை இல்லம் அப்படின்னு ஒரு பையன், ஒரு சின்ன பையன் ஒருத்தன் புஸ்தகம் படிக்கிற மாதிரி இருக்கிற லோகோவோட அன்னை இல்லம் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு பங்களாவை சிவாஜி அவர்கள் கட்டினார். அந்த போக் ரோடுல செவாலியே சிவாஜி சாலை அப்படின்னு மாற்றப்பட்ட அந்த இடத்துல இன்னைக்கும் பிரம்மாண்டமா காட்சியளிக்கிற சிவாஜியினுடைய இல்லம். அந்த கதவே அவ்வளவு பிரம்மாண்டம், முகப்பு கதவே, காம்பவுண்டு சுவரே அவ்வளவு பிரம்மாண்டம். வாசல்ல கொள்ளை அழகோட பிள்ளையார் இருப்பாரு, சிவாஜி வைத்த பிள்ளையார் கோவில் அது. இப்படிப்பட்ட அந்த வீட்டுல அவ்வளவு பிரம்மாண்டமான வீடு, அந்த டைனிங் டேபிள்லயே அவ்வளவு பேர் உட்கார்ந்து சாப்பிடலாம். சிவாஜி அம்மா, சிவாஜி சார் வந்து கமலாம்மா போட்டு விருந்து வச்சுட்டாங்கனாக்க அவ்வளவு பேர் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு அந்த டைனிங் டேபிள் அவ்வளவு பிரம்மாண்டமா நீளமானதா இருக்கும். சிவாஜி, சிவாஜியுடைய சகோதரர்கள், சகோதரர்களுடைய குடும்பங்கள், சகோதரர்களுடைய வாரிசுகள், சிவாஜி சாருடைய வாரிசுகள்னு எல்லாரும் ஒன்னா இருந்த ஒரு இடம்தான் அந்த அன்னை இல்லம்ங்கிற ஒரு பிரம்மாண்டமான பங்களா. அந்த பங்களா தான் பாரதி ராஜா சார் ஒரு தடவை வந்து சந்திக்கும் போது, பாரதி வீடு பெருசாலாம் கட்டக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, சிவாஜி அவர்கள் இறந்து போவதற்கு சில வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்தே அவருக்கு உடல்நல குறைபாடு அப்படின்னு இருந்துச்சு. அதனால மாத்திரை, மருந்துகள், மருத்துவ சிகிச்சை, செக்கப்பு அப்படின்ற எல்லாமே இருந்துட்டு இருந்தது. ஒரு நாள் சிவாஜி தன்னுடைய அறையில படுத்திருக்கும் போது அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுருச்சு. அது சும்மா அவருக்கு ஒரு நெஞ்சு, சின்னதா ஒரு நெஞ்சு வலி. அந்த சமயத்துல அங்க இருக்கிற அந்த டேபிள்ல இருந்து மாத்திரைய எடுத்துட்டு வந்து அவர் போட்டுக்கணும். ஆனா இவர் கூப்பிடுறாரு, அந்த பிரம்மாண்டமான வீட்டுல அங்கங்க அங்கங்க இருக்கிறதுனால யாரையுமே கூப்பிட்டு யாருமே வரல. இவரு படுக்கையிலிருந்து அப்படியே கீழே நகர்ந்து அப்படியே முள்ள போய் படபடப்பு, வேர்வை கொட்டுது, ஒரு இதை ஜாஸ்தியாகுது அவருக்கு, வீசிங் இதை வர மாதிரி அப்படியே ஸ்வெட்டிங் ஆயிட்டே இருக்கு. என்ன செய்யறதுன்னே தெரியாம போய் பதட்டத்தோட அப்படியே போய் அந்த மாத்திரையை எடுத்து முழுங்கி கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துட்டாரு.
அப்படியே உட்கார்ந்தப்பதான் என்னடா இது, யாருமே வரலையே. நாங்க யாருமே வரலையேனா யாருமே வரக்கூடாது அப்படிங்கிறதா நோக்கம்? அப்படி இல்லை. அவ்வளவு பெரிய வீட்டுல சிவாஜி அந்த வயதான காலத்துல கூப்பிடுற சத்தம், அந்த சிம்ம குரலும் அப்படின்னு கொண்டாடப்பட்ட சிவாஜி அவருடைய குரல் அப்படியே மெல்ல கம்மி ஆயிட்ட காலம் அது. அவர் அப்படி கூப்பிடும் போது யாருக்குமே அந்த சன்னமான குரல்ல சிவாஜி சார் கூப்பிட்டது யாருக்குமே கேட்கல. அப்படி கேட்காம இருக்கிறதுனால யாருமே சிவாஜி அழைப்பு அந்த உதவி அப்படின்றத செய்ய வர முடியல. அதனால சிவாஜி சார் தட்டு தடுமாறி பயந்து நடுங்கி அப்படி போய் அந்த மாத்திரையை எடுத்து அவர் சாப்பிட்டுட்டார். அதற்கு பிறகு ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து பாரதி ராஜா சார் வராரு. அவரு அந்த மாத்திரையெல்லாம் போட்ட பிற்பாடு ஒன்றும் இது இல்லை, தேறிட்டார். அதற்கு பிறகு பல வருடங்கள் கழித்து தான் சிவாஜி அவர்கள் காலம் வர நம்மை விட்டு பிரிகிறார். அப்போ பாரதி ராஜா வந்து சிவாஜி சாரை பார்த்து, எப்படிண்ணே இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாண்ணே, உடம்பெல்லாம் பரவாயில்லையாண்ணே அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்கும்போது, டே சாப்பிட்றா வாடா, சாப்பிட்டு தான்டா போகணும் அப்படி இப்படின்னு வழக்கம் போல பாரதி ராஜா சார் வந்தாலோ அல்லது மற்ற பிரமுகர்கள் யார் வந்தாலோ சிவாஜி சார் எப்படி உபசரிப்பாரோ அதே போல உபசரிப்பெல்லாம் முடிச்சு எல்லாம் பேசி முடிச்சுட்டு, சரி நான் கிளம்புறேனே அப்படின்னு சொல்லும்போது அப்ப சிவாஜி சார் பாரதி ராஜாட்ட சொல்றாரு, டேய் பாரதி, இவ்வளோ பெருசெல்லாம் வீடு கட்டக்கூடாதுடா, நாளைக்கு ஒரு ஆபத்து சம்பத்துன்னு ஒரு உதவிக்கு சத்தம் போட்டா கூட யாரு காதுலையுமே கேட்க மாட்டேங்குதுடா பாரதி, சின்னதா வீடு கட்டியிருக்கணுமோ அப்படின்னு இப்போ தோணுதுடா எனக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வீடுங்கிறது பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு அந்த இன்னைக்கெல்லாம் டெக்னாலஜி வந்துருச்சு. இன்னைக்கு சிசிடிவி கேமரா இருக்கு, பக்கத்தில் ஒரு பட்டனை அழுத்தினாக்க டக்குன்னு சவுண்டு கேட்டுரும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தேவையில்லைன்னு நினைத்த காலம், அதெல்லாம் அவசியம், அப்படியான ஒரு அவசியங்கள் எல்லாம் டெக்னாலஜியால வளராத ஒரு காலம் அது. அதனால அவர் சாதாரணமாக இருந்திருக்கார் சிவாஜி சார், ரொம்ப எளிமையாகவே இருந்திருக்காரு அப்படிங்கிறத தான் இதில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ வீடுங்கிறது பெரிய வீடாக இருக்கலாம், சின்ன வீடாக இருக்கலாம், சின்ன 3 BHK 2 BHKவா இருக்கலாம். ஆனால் இங்கே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் நெருக்கமாக இருக்கிறார்களா அப்படின்றத தான் இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. சிவாஜி விஷயத்துல இன்னைக்கும் அவருடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே நடிகர் திலகத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இங்க சமகாலத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல உறவுகள் சொந்தங்கள் அப்படின்னு இல்லாம எல்லோரும் தனித்தனியாக செல்போன்ல தனித்தனியா இயங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். வணக்கம் நண்பர்களே.